கோவிலுக்கு செல்வதற்கான பயன் என்ன? மன துன்பங்களிலிருந்து விடுபட்டு அமைதிக்காகவும் மன நிம்மதிக்காகவும் மக்கள் கோவில்களுக்கு செல்கிறார்கள். அப்படி சென்று இறைவனை தரிசிக்கும் போது மனம் ஒருநிலைப்பட்டு பிற சிந்தனைகள் இல்லாமல் இறைவனை உற்று நோக்குகின்ற எண்ணம் மனதில் தானாகவே தோன்றுகிறது அல்லது ஏற்படுகின்றது. அப்பொழுது நம் மனதில் உள்ள பிரச்சனைகளை இறைவன் முன் வைத்து வேண்டுகிறார்கள். இப்படி செய்வதினால் அவர்களுக்கு மனதில் உள்ள துன்பங்களில் இருந்து நிம்மதி பெறுகிறார்கள். இதற்காகத்தான் மக்கள் கோவில்களுக்கு செல்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் கோவிலின் தோற்றமும் அங்கு நிலவும் இயற்கை சூழ்நிலையும் கோவில் தோட்டத்தையும் கோவில் கோபுர கலசத்தையும் பார்த்தபடியே உலாவி வருகிறார்கள். இதனால் மனதிற்கு பல மாற்றங்கள் நிகழ்ந்து மகிழ்ச்சியும் இன்பமும் உண்டாகிறது.